Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு அவசரமாக உன்னை நான் பார்க்க வந்திருக்கின்றேன். அது என்னவென்று தெரியுமா? ஒரு பெண், ஒரு பெரும் சதி நடக்கின்றது. உன்னை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்திற்கு ஒரு பெரும் சதியை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நீ அதை அறிய வேண்டும் என்றும் உன் சாயப்பா உன்னிடம் ஓடி வந்திருக்கின்றேன். உன்னிடம் ஓடி வந்திருக்கின்றேன் என்பதை நான் சொல்வதை முழுமையாக இறுதி வரைக்கும் முதலிலிருந்து நீ கேட் கேட்க வேண்டும். இதற்கு காரணம் நீதான். எதையுமே உன் மனதில் வைத்து கொள்ளாமல் அனைவரிடமும் பர பவி அதாவது அனைவரிடமும் அபிப்பிராயம் கேட்டு செய்வதுதான் உன் தவறு. இதை முதலில் நீ நிறுத்திக்கொள். எதுவாக இருந்தாலும் உன் மனதில் ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசித்துவிட்டு நீ செயல்படுத்த போகும் செயலை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ அதை செய்ய ஆரம்பி. ஒருவரின் ஆலோசனையை கேட்டு நீ அந்த செயலில் இறங்கும்போது உன்னை அவர்கள் சந்தோஷமாக இருப்பதைப் போல காட்டிவிட்டு உன் பின்னே அவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். ஆனால் பொறாமை வரக்கூடாது. அந்த பொறாமை என்று ஒன்று வந்தால்தான் இன்று உன் பின்னே பெரிய சதி திட்டம் தீட்டுகின்றார்கள். அது உன் வாழ்வாகட்டும், நீ ஆரம்பிக்கப் போகும் இந்த செயலில் ஆகட்டும், அனைத்திலும் உனக்கு பொறாமை அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் உன்னிடம் நான் கூறுகின்றேன், நீ யாரிடம் அபிப்பிராயம் மட்டும் கேட்காதே. உன் மனதுக்கே ஒரு முறைக்கு பல முறை கேள். என்னிடம் நீ வந்து அமர்ந்து என்னிடம் தியானத்தில் என்னுடன் நீ பேசு. உனக்கான நல்லதை நான் தெரிவிப்பேன். பிறரிடம் நீ கேட்காதே, அது உன் வாழ்விற்கு உகந்ததல்ல. இதை முதலில் நீ புரிந்து கொண்டாலே உன்னுடன் இருக்கும் நபர்கள் உன்னிடம் எப்படி பழகுகிறார்கள் என்பதை பற்றி நீ அறிந்து கொள்ளலாம். முன்னே சிரித்து பேசி பின்னே முதுகில் குத்தும் நபர்கள்தான் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். உன்னுடன் போட்டி போடும் நபர்களை கூட நீ நம்பிவிடலாம். ஆனால் உன்னை பார்த்து பொறாமைப்படும் நபர்களை விட்டு நீ வெகு தொலைவில் தள்ளி போவாதே, உனக்கு நல்லது. மிஞ்சியவரை புரிந்து கொள். இனி யாரிடமும் உன்னுடைய வேலையை பற்றியோ உன்னுடைய குடும்பத்தை பற்றியோ எந்த ஒரு விமர்சனத்தை பற்றியும் அவர்கள் பேச நீ முதலில் அனுமதிக்காதே. அவர்களிடம் போய் அபிப்பிராயம் கேட்காதே. இதை செய்யலாமா, இதை செய்ய வேண்டாமா, இது நல்லதா, இது கெட்டதா என்று அவர்களிடம் நீ போய் கேட்டால் உனக்கு எதிரானவை மட்டுமே அவர்கள் காண்பிப்பார்கள். அவர்கள் மட்டும் வழியில் நீ அவர்கள் காட்டும் வழியில் நீ சென்றால் அதனை பாதாளத்தில் தள்ளி விடுவார்கள். மிகவும் கவனமாக வாழ வேண்டும். எவரையும் யாரையும் நம்பாமல் இருக்கவும் முடியாது. அனைவரையுமே சந்தேக பார்வையுடன் பார் என்று நான் சொல்லவும் இல்லை.
உனக்காக நல்லதை நினைக்கும் பல நல்ல உள்ளங்களும் இருக்கும். அதை உணர்ந்து நீ நடந்து கொள் என்று தான் உன் சாயப்பா நான் இன்று உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வதை முழுமையாக புரிந்து கொள், அப்பொழுது உனக்கே புரியும். என் குழந்தை நன்றாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். யாரையும் நம்பி என் குழந்தையின் வாழ்க்கையின் மோசம் போவதை எப்போதும் அனுமதிக்கவே மாட்டேன். உன்னுடன் நான் இருப்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்களுக்கு தெரியவில்லை என்றால் நீ விழித்துக்கொள். உன் வாழ்க்கையில் மிகவும் அழகானதாக இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பா நான் விரும்புகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.